ஓம் சாய்ராம். நற்பவி ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம். நான் மாரியம்மாள் சரவணன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்று வியாழக்கிழமை. வியாழக்கிழமை அப்படின்னாலே பாபாவின் அற்புதங்களை நம்ம தரிசனம் பண்ண போகிறோம். இன்று கிட்டத்தட்ட ஒரு மூணு நான்கு அற்புதங்கள் வந்து நம்ம சேர்த்த மாதிரி பார்க்க போகிறோம். ஒன்று ஒன்றுமே அற்புதமாக இருக்க போது, அதுவும் செவ்வாய்க்கிழமையும் பாபாவும் அப்படின்ற ஒரு டைட்டில் நீங்கள் பார்த்துருப்பீங்களா, அது எந்த அளவுக்கு பாபாவுக்கு பொருந்தது அப்படின்றது வந்து வீடியோ பதிவில் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. வீடியோ பதிவு கண்டிப்பாக உங்களுக்கு சுவாரஸ்யமாக இருக்கும். அதனால வீடியோக்கு ஒரு லைக் போட்டு வந்துருங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ள போயிடலாம். ஷீரடி தெய்வத்தின் சத்திய வாக்கு பார்க்காம நம்ம வீடியோக்குள்ள போக முடியாது இல்ல. இன்று நமக்கு பாபா என்ன சத்திய வாக்கு கொடுக்க போறாருன்னு பார்ப்போமா? ஷீரடி புரவாசினம் கருணாமூர்த்தி ஸ்வரூபம் சர்வரோக தோஷ நிவாரணம் ஷீரடி சாய்நாத தரிசனம். ஓம் சாயப்பா. முப்பதாம் அத்தியாயம் பாகம் இருநூத்தி அறுபது. யார் ஒருவர் சாயின் பொற்பாதங்களில் சரணாகதி அடைகின்றார்களோ அவர்களுக்கு முன்னேற்றம் காண்பது என்பது உறுதி செய்யப்பட்டது. புது வருஷம் ஆரம்பிச்ச இந்த நாள்ல நிறைய பேர் வந்து பாபா வணங்க ஆரம்பிச்சிட்டீங்க அப்படின்னு தான் சொல்லணும். ரொம்ப அழகா சரியான நேரத்துக்கு கொடுத்தா மாதிரி பாபா கொடுத்துருக்காரு. ஏன்னா என்னுடைய வீடியோ பதிவு பார்த்ததுக்கு அப்புறம் தான் நிறைய பேர் எனக்கு வந்து மெசேஜ் பண்ணியிருக்காங்க, நானும் பாபாவை வணங்க ஆரம்பிச்சிட்டேன் சிஸ்டர், உங்க வீடியோ பதிவு பார்க்க ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் எனக்கும் வந்து பாபாவை ரொம்ப பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு. இது வரைக்கும் நான் பாபாவை வணங்கினதே இல்லை, இல்லை நான் ஏற்கனவே வணங்கியிருக்கிறேன், மறந்துட்டு இருந்தேன். ஆனால் இப்போ உங்க வீடியோ பதிவு பார்க்க ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் நானும் பாபாவை வந்து வணங்க ஆரம்பிச்சிட்டேன் அப்படின்னு எத்தனையோ சகோதரிகள் எனக்கு வந்து ஃபோன் பண்ணி சொல்லுவாங்க. உங்க எல்லாருக்கும் தான் பாபா சொல்ற தகவல் என்னன்னா, எப்போ என்ன ஒருத்தர் சரணாகதி அடைஞ்சிட்டாங்களோ கண்டிப்பா அவங்களுடைய வாழ்க்கை நிலையானது முன்னேற்றம் அடைந்தே தீரும் அப்படின்னு பாபா வந்து அழகான சத்திய வாக்கு கொடுத்திருக்காரு. அதனால யாருமே இதுக்கப்புறம் கவலைப்படாதீங்க. அதோட என்னுடைய ஒரு சின்ன ரிக்வஸ்ட் என்ன அப்படின்னா, சச்சரிதமும் படிங்க, தினம் ஒரு அத்தியாயம் படிங்க, இல்லையா பரவாயில்ல ஒரு பேஜாவது படிக்க ஆரம்பி. இந்த புது வருஷம் ஆரம்பிச்சதுல இருந்து நாம ஏதாவது ஒரு நல்ல பழக்கம் வந்து கண்டினியூ பண்ணணும் அப்படின்னு நினைப்போம்ல, அது வந்து சச்சரிதம் படிக்கிற ஒரு பழக்கத்தை வந்து நீங்க உருவாக்கிக்கோங்க. ஒரு பேஜ் படிச்சாலே போதுமானதுங்க. பாபா உங்க கூடவே இருப்பாருங்க. அது மட்டும் இல்ல, என்னோட வாழ்க்கை எதை நோக்கி போகுதுன்னே தெரியல, எனக்கான ஒரு சரியான வழிபாதையே வந்து எனக்கு அமையலைன்னு நினைக்கிறீங்களா, அதையே கூட நீங்க பாபா கிட்ட சொல்லிட்டு நீங்க தினம் ஒரு அத்தியாயமோ இல்ல ஒரு பேஜாவது நீங்க படிக்க ஆரம்பிங்க. பாபா எனக்கான ஒரு வழி, அந்த வழியை நீங்க எனக்கு காமிங்க பாபான்னு சொல்லிட்டு சச்சரிதம் படிக்க ஆரம்பிச்சு பாருங்க. கண்டிப்பா உங்களுக்கான ஒரு நல்ல வழியை பாபா வந்து சத்தியமா காமிப்பாருங்க. அதனால எல்லாருமே சச்சரிதம் ஒரு பேஜாவது படிங்க. சரி, இப்போ வந்து எல்லாருக்கும் சச்சரிதம் புத்தகம் இருந்தா படிச்சிடலாம், என்கிட்ட தான் புத்தகமே இல்லையேமா அப்படின்னு வந்து நினைக்கிறீங்களா, என்னோட நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. நான் உங்களுக்கு பிடிஎஃப் அனுப்புறேன். அதாவது சச்சரித புத்தகம் பிடிஎஃப் அனுப்புறேன். அதன் மூலமாவது தினம் ஒரு பேஜ் படிங்களேன். அதுவே பாபாவை நீங்க சரணடைந்த மாதிரி தான். கண்டிப்பா உங்களுக்கு ஒரு நல்ல வழியை அவர் காமிப்பார். என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் வந்து நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேங்க. தேவைப்படுறவங்க சச்சரித புத்தகம் பிடிஎஃப் அப்படின்னு வந்து எனக்கு மெசேஜ் பண்ணீங்க அப்படின்னா நான் உங்களுக்கு வந்து பிடிஎஃப் அனுப்புறேன். சரிங்களா?
நாம தினமும் விளக்கேற்றி பூஜை பண்றோம் இல்லையா? அந்த தீபச்சுடரை கொஞ்ச நேரம் நம்ம வந்து உற்று நோக்கி பார்த்தோம் அப்படின்னாலே நம்ம மனசு அவ்வளோ சாந்தி அடையும். அது மட்டும் இல்லைங்க, கண் பார்வை, கண் கோளாறு ஏதாவது இருக்கு, கண் சம்பந்தமான பிரச்சனை ஏதாவது இருக்கு அப்படின்னாலும் கூட தீபம் ஏற்றி வச்சுட்டு அந்த தீபத்தை கொஞ்ச நேரம் நம்ம உற்று பார்த்தோம் அப்படின்னாலே இந்த கண் சம்பந்தமான பிரச்சனைகள் எல்லாம் தீரும் அப்படின்னு சொல்றாங்க. அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்தது இந்த தீபங்க. இந்த தீபத்துல வந்து இப்போ நம்ம வந்து முருகருக்கு பூஜை செய்ய ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் நமக்கு வந்து வேலாகவும் மயிலாகவும் வந்து நிறைய காட்சிகள் வந்து முருகர் கொடுக்கறத நம்ம பார்த்துட்டு இருக்கோம். சரி, அதே தீபத்துல நம்ம பாபா வந்து காட்சி கொடுத்தா, ஆமாங்க, அதை பார்த்தீங்க அப்படின்னாலும் அப்படியே மெய் மறந்து போயிடுவீங்க நீங்க. இப்படி தத்ரூபமா பாபா காட்சி கொடுப்பாரா அப்படின்னு. இது வந்து ஒரு சகோதரி தான் எனக்கு வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. ஆனால் அவங்களுடைய நேம் வந்து எனக்கு தெரியலங்க. இந்த வீடியோ பதிவு பார்க்குறவங்க இந்த தீபத்தை நான் தாங்க உங்களுக்கு அனுப்பிச்சேன் அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்க, சரிங்களா? தீபச்சுடரை உங்களுக்கு சைடில் வைக்கிறேன் பாருங்க. எவ்வளோ அழகாக தத்ரூபமாக பாபா வந்து இப்படி ஆசீர்வாதம் பண்ணுவார்ல, அந்த ஒரு வடிவமைப்புல வந்து பாபா வந்து அந்த தீபத்தில் காட்சி கொடுக்குறாரு. பார்க்கவே எவ்வளோ சந்தோஷமா இருக்கு இல்லைங்க. சரி, இப்போ நேற்றுக்கு புது வருஷம் பிறந்தது. யாரெல்லாம் கோயிலுக்கு போயிட்டு வந்தீங்க? எல்லா தெய்வத்தையும் உங்களுக்கு பிடிச்ச கடவுள் எல்லாம் வந்து தரிசனம் பண்ணிட்டு வந்தீங்களா? இந்த வருஷம் நல்லபடியாக எனக்கு ஆரம்பிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. சரி, அதில் எத்தனை பேரெல்லாம் வந்து பாபா கோயிலுக்கு போயிட்டு வந்தீங்க? பாபா கோயிலுக்கு போயிட்டு வந்தாலே பாபா நம்ம கூடவே வந்துடுவார். ஆமாம், கண்டிப்பாக எப்படி இருந்தாலும் ஒரு பாபா கேலண்டர் கொடுத்துருப்பாங்க, பாபாவோட உதி வந்திருக்கும், இந்த மாதிரி ஏதாவது நம்ம கைக்கு வந்துடும்ல. ஆனால் கௌரின்ற சகோதரிக்கு அங்கே பாபா விட்டுட்டு வந்துட்டாங்க போல இருக்கு. ஆனால் பாபாவே அவங்க வீடு தேடி வந்துட்டாருங்க. எப்படி வந்தாருன்னு கேட்குறீங்களா? இவங்க இவங்க வந்து திருவான்மியூர்ல இருக்கக்கூடிய பாம்பன் ஐயாவை பார்க்கணும்னு போயிருக்காங்க. பாம்பன் ஐயாவை பார்த்துட்டு அதே திருவான்மியூர்லேயே வந்து பார்த்தீங்கன்னா பாபா கோவில் இருக்கான். அங்கேயும் போயிட்டு பாபாவை நல்லா தரிசனம் பண்ணிட்டு இவங்க வீட்டுக்கு வந்துட்டாங்க. வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் பால்கனியிலேருந்து வெளியே வந்து பார்க்கும்போது கீழே ரோட்ல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபோட்டோ ஸ்டிக்கர் வந்து கீழே இருக்கிற மாதிரி இவங்க பார்க்குறாங்க. என்னடா நீ உத்து பார்க்கும்போது அது பாபாவோட ஃபோட்டோ மாதிரி இருக்கு. இவங்க வேக வேகமாக கீழே வந்து பார்த்து எடுக்கிறாங்க. பாபா வந்து நம்ம வாசல்ல காலடி எடுத்து வச்சு வருவார்ல, அந்த ஃபோட்டோ அவங்களுக்கு புது வருஷம் முதல் நாள் அன்னைக்கு அவங்களுக்கு ரோட்டில் கிடைச்சிருக்குங்க. அது மட்டும் இல்லை, அந்த ஃபோட்டோவுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு வாசகம் ஒன்று கொடுத்துருக்காரு. அது பாபாவின் சத்திய வாக்கு அப்படின்னு தாங்க சொல்லணும். அந்த வாசகம் ரொம்ப புதுசாக இருந்தது. அது மட்டும் இல்லை, இந்த வருஷத்தை ஆரம்பிக்கிற நமக்கு எல்லாருக்கும் ஒரு புத்துணர்ச்சியை தரக்கூடிய வகையில் பாபா கொடுத்த ஒரு சத்திய வாக்கு வந்திருக்கு. அதை நீங்கள் படிங்க. அதை படிச்சதுக்கு அப்புறமா உங்களுக்கே தோணும் எவ்வளோ அற்புதமாக வந்து பாபா கொடுத்துருக்கிறாருல. பாபாவே வீடு தேடி வராரு, பாபா அதுவும் கீழே அந்த மாதிரி கிடைக்கிறாருன்னா அதெல்லாம் பொக்கிஷம் அழகாக பார்த்து பத்திரமா எடுத்து வச்சுக்கணும். நான் அந்த சகோதரி கிட்ட சொன்னேன், சிஸ்டர் நீங்கள் ரொம்ப ரொம்ப லக்கி, அதுவும் புது வருஷத்தன்னைக்கு பாபா இப்படி நம்ம வீடு தேடி வருவாரா அப்படின்னு வந்து எனக்கு சிலிர்ப்பாயிருச்சு. ரொம்ப சந்தோஷமா இருந்தது. நீங்கள் நான் சொன்னேன், பாபாவை பத்திரமா பார்த்துக்கோங்க, அவர் உங்களை பத்திரமா பார்த்துப்பாரு, நீங்கள் கவலையே படாதீங்க அப்படின்னு.
தூங்காத இரவுகள் இருக்கலாம், ஆனால் விடியாத இரவும் இல்லை, முடியாத செயலும் இல்லை. வெற்றி நிச்சயம். ஓம் சாய்ராம். சுபிக்ஷம், ஐஸ்வர்யம், கடாட்சம் நிறைந்த ஒரு வருடமாக இந்த வருடம் இருக்கணும். பாபாவின் சத்திய வாக்கு இது.
பாபா நம்மளை தேடி வரணும்னு முடிவு பண்ணிட்டாருன்னு வைங்களேன், எப்படி எந்த ரூபத்துலனாலும் நம்ம வீட்டுக்கு அவர் வந்துருவாருங்க. இன்னொரு ஒரு சகோதரி, அவங்க பேர் ரம்யா. அவங்களுக்கு பாபானா ரொம்ப பிடிக்கும். தினம் வந்து சச்சரிதம் படிச்சுக்கிட்டு இருக்காங்க. பாபாவுக்கு ஆரத்தி எடுக்கிறது, கோவிலுக்கு போறது அப்படின்னு பாபாவை வந்து நித்தம் வந்து வணங்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்குமே வந்து வேல்மாறல் படிக்க சொல்லி பாபா தான் வந்து உணர்த்துறாரு. இவங்க முருகரை வணங்க ஆரம்பிக்கிறாங்க. அதாவது வேல்மாறல் தொடர்ந்து படிச்சுக்கிட்டு இருக்காங்க. செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஓரையில வெற்றிலை தீபம் போடுறாங்க. செவ்வாய் ஓரையில சஷ்டி கவசமும் இவங்க படிச்சுக்கிட்டு இருக்காங்க. இதான் ஒரு நாள் வந்து செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஓரையில சஷ்டி கவசம் படிச்சுக்கிட்டு இருக்காங்க. படிச்சு முடிச்சுட்டாங்க. முடிச்சுட்டு வந்து முருகர்கிட்ட பேசல, இவங்க பாபா கிட்ட பேசுறாங்க. பாபா, நான் வந்து இது வரைக்கும் நான் உங்களை தான் வணங்கிட்டு இருந்தேன், திடீர்னு நீங்கள் தான் வந்து கை காமிச்சு விட்டீங்க, முருகரையும் வணங்கு வேல்மாறலை படி அப்படின்னு நீங்கள் வந்து எனக்கு உணர்த்துனீங்க. நானும் வந்து படிக்க ஆரம்பிச்சிட்டேன். இதன் மூலமாக நீங்கள் ஏதாவது என்கிட்ட கோச்சிக்கிட்டீங்களா பாபா? உங்களுக்கு விருப்பம் தானே, நான் வந்து முருகரை வணங்குறது உங்களுக்கு பிடிக்கும் தானே அப்படின்னு இவங்க வந்து மனசு விட்டு இவங்ககிட்ட இருக்கிற குறையதெல்லாம் சொல்லி பாபா கிட்ட வந்து இவங்க பேசிக்கிட்டே இருக்காங்க. இவங்க பேசிக்கிட்டே இருக்கும்போது அவங்களுடைய மகன் வந்து என்ன பண்ணுறாரு, ரொம்ப சந்தோஷத்தோட அம்மா உனக்காக ஒரு கிஃப்ட் கொண்டு வந்திருக்கேன் அப்படின்னு வந்து வேக வேகமாக தம்பி வராங்க. வந்ததுக்கப்புறம் அம்மா நீ கண்ணை மூடி கையை காட்டேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. என்னடா இந்த நேரத்தில் என்னடா அப்படின்னா, அம்மா நீ கண்ணை மூடி கையை காட்டுமா அப்படின்றாங்க. சரின்னு இவங்க கண்ணை மூடி இப்படி கையை காமிச்சதும் அழகான ஒரு பாபா சிலை வந்து கையில கொடுக்குறாங்க. அந்த கரெக்டாக இவங்க வாங்கி பார்க்குறாங்க. பாபா சிலை அப்படி புத்தம் புது பாபா சிலை. அதுவும் கரெக்டாக டைம் பார்க்குறாங்க, எட்டரை மணி. அதாவது செவ்வாய் ஓரையில் இவங்க சஷ்டி கவசம் முடிச்சுட்டு பாபா கிட்ட பேசிகிட்டே இருக்காங்க. பாபா வீட்டுக்கு வராரு. செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஓரையில அவங்க கைக்கு பாபா வராரு. அப்போ இவங்க மனசுக்குள்ள என்ன தோணுதுன்னா, நான் சொல்லி தானே நீ படிக்க ஆரம்பிச்ச, செவ்வாய்க்கிழமை சஷ்டி கவசம் படிக்கிறது ரொம்ப நல்லதுன்னு, அதே செவ்வாய் ஓரையில நானும் உன் வீட்டுக்கு வந்துட்டேன், நீ ஏன் கவலைப்படுற, நீ ரெண்டு பேரையும் தாராளமா வணங்கு அப்படின்னு சொன்ன மாதிரி அழகா வந்து பாபா அவங்க வீட்டுக்கு வந்திருக்காரு. இதுல இன்னொரு விஷயம் என்னன்னு கேளுங்க. இவங்க வந்து தம்பி கிட்ட கேட்குறாங்க, தம்பி இது ஏது உனக்கு, யார் கொடுத்தா உனக்கு அப்படின்னு கேட்கும்போது அப்போ அந்த தம்பி என்ன சொன்னாங்களா, அம்மா என் கூட படிக்கிறான் இல்லையா என் ஃப்ரெண்டு, அவங்க அம்மா தாம்மா வந்து கொடுக்க சொன்னாங்க அப்படின்னு இருக்கான். அவங்களுக்கு எப்படி எனக்கு பாபா பிடிக்கும்னு தெரியும், அவங்க எப்படி நமக்கு பாபா சிலையை கொடுத்தாங்க அப்படின்னு கேட்கும்போது தான் தெரிஞ்சுது, இவங்க வியாழக்கிழமை தோறும் வந்து அசைவம் சாப்பிட்றது இல்லை இல்லையா. இதை வந்து சின்ன பிள்ளைங்க எல்லாம் ஸ்கூலில் பேசிக்கோம் இல்லையா, எங்கள் அம்மாவுக்கு பாபானா ரொம்ப பிடிக்கும், நாங்கள் இன்னைக்கு வியாழக்கிழமை அப்படின்னா நாங்கள் வந்து எதுவும் அசைவம்லாம் சாப்பிட மாட்டோம் அப்படின்னு வந்து இந்த குழந்தைங்கெல்லாம் பேசிக்குது இல்லை. அப்போ அந்த பையன் போய் அம்மா கிட்ட சொல்லியிருக்கான், அம்மா நம்ம வீட்டில் தான் ஷீரடியிலேருந்து வாங்கிட்டு வந்த பாபா சிலை இருக்குல்ல, என்னுடைய ஃப்ரெண்டோட அம்மாவுக்கு பாபானா ரொம்ப பிடிக்குமா, நம்ம இந்த பாபா சிலையை அவங்களுக்கு கொடுக்கலாமா அப்படின்னு அந்த குழந்தை தான் வந்து அவங்க அம்மா கிட்ட கேட்டிருக்கு. அவங்க அம்மாவும் நம்ம வாங்கிட்டு வந்ததுலேருந்து யாருக்காவது கொடுக்கணும்னு தானே வச்சுக்கிட்டு இருக்கேன், சரி அவங்களுக்கே வந்து பாபா சிலையை கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்லி அவங்க அம்மா தான் பாபா சிலையை எடுத்து அவங்க பையன்கிட்ட கொடுத்துருக்காங்க. அந்த தம்பி கொண்டு வந்து டியூஷனுக்கு வந்த தம்பி கையில கொடுத்து இதை உங்க அம்மா கிட்ட கொண்டு போய் குடுறா அப்படின்னு வந்து கொடுத்துருக்காங்க. இந்த இந்த டைமிங்லாம் பாருங்க எப்படி இருக்கு. அது மட்டும் இல்லை, அந்த பாபா எங்கேருந்து வந்தவர், ஷீரடியிலேருந்து வந்தவர் யாருக்கு எங்கே எந்த நேரத்தில் போய் சேரணுன்றது அவர் முடிவு பண்ணி அழகாக வந்து வீட்டில் அமர்ந்துட்டாரு. வேல்மாறல் ஆகட்டும் சஷ்டி கவசமாகட்டும் படிக்கிறீங்க அப்படின்னா பாபாவும் அதை ரொம்ப விரும்பி கேட்டுக்கிட்டு இருக்காருங்க. அதே போல் இன்னொரு ஒரு அம்மாவுக்கு நடந்த நிகழ்வை கேளுங்க. அவங்களுக்கும் ஷீரடியிலேருந்து பாபா வாங்கிட்டு வந்து வீட்டில் வழிபாடு செய்யணும் அப்படின்னு ரொம்ப ஆசை. அம்மாவோட பேர் பார்த்தீங்கன்னா புஷ்பலதா. அம்மாவுக்கும் பாபானா ரொம்ப பிடிக்கும். அதனால வந்து ஷீரடியிலேருந்து வாங்கிட்டு வரணும் அப்படின்னு இவங்களுக்கு ரொம்ப நாளாக வந்து ஒரு ஆசை. அதனால இவங்க தெரிஞ்சவங்க ஒருத்தவங்க வந்து ஷீரடிக்கு போயிருக்காங்க. அவங்க கிட்ட வந்து எனக்கு வந்து வெள்ளை நிறத்துல இருக்கிற மாதிரி ஒரு பாபா சிலையை வந்து வாங்கிட்டு வாமா அப்படின்னு வந்து இவங்க சொல்றாங்க. அவங்க சரி நான் வாங்கிட்டு வரேன், ஷீரடியிலேருந்து வரும்போது ஞாபகமா உங்களுக்காக பாபா சிலை வாங்கிட்டு வரேன் அப்படின்னு வந்து இவங்க சொல்றாங்க. இவங்க பேசிக்கிட்ட அன்னைக்கு பார்த்தீங்கன்னா கரெக்டாக செவ்வாய்க்கிழமை பாபா நம்ம வீட்டுக்கு வர்றதுக்கு அவரும் விருப்பப்படுறாரு போல இருக்கு அப்படின்னு இவங்க முருகா சரணம்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா முரு ஏன்னா முருகருக்கு ஏற்றின தீபத்துல தான் அவங்களுக்கு பாபாவுடைய உருவம் வந்து காட்சி கொடுத்துருக்காரு. இவங்களுக்கு ரொம்ப சந்தோஷப்பட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லைங்க, இவங்க இந்த வாரம் செவ்வாய்க்கிழமை பாபா சிலை வேணும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்களே, அடுத்த வார செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு தானு வீட்டுக்கு வந்துட்டாராங்க. இவங்களுக்கு வந்து சொல்ல வார்த்தைகளே இல்லை, ரொம்ப சந்தோஷம். போன வாரம் செவ்வாய்க்கிழமை விளக்கு ரூபத்துல வந்து பாபா காட்சி கொடுத்தாரு. இந்த வார செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு டானு ஷீரடியிலேருந்து வீட்டுக்கே வந்துட்டாரு. பாபா பாருங்களேன் எவ்வளவு அழகா இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு வெள்ளை நிறத்துல அப்படியே பளிங்கு கல் ராஜா போல இருக்காரு பாருங்க. அவர் வருவதை முன்கூட்டியே நமக்கு வந்து தெரியவும் படுத்துறாரு. ரொம்ப ஆசையா சொன்னதை சொன்னதுக்கு ஏத்த மாதிரியே வந்து வீட்டுல டானு இறங்கிடுறாரு பாருங்க.
பாபா பக்கத்தில் பாருங்களேன், அழகாக வேல் போன்ற ஒரு வடிவம் இருக்கா. இது பாபாவுக்கு பாபா இந்த வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் இவங்க விளக்கேற்றி வைக்கிறாங்க இல்லையா, அந்த தீபச்சுடர் தான் நிழல் போல் அங்கே ஒரு வேல் போல் தெரியுது. பாபாவுக்கு ஏற்றுற தீபம் ஏற்றுனா மட்டும்தான் அது போல் வருது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ பாபாவுக்கும் முருகருக்கும் எந்த அளவுக்கு ஒரு உறவு இருக்குன்னு பாருங்கள்.
பாபா வரணும்னு முடிவு பண்ணிட்டாருன்னா எப்படி இருந்தாலும் நம்ம கிட்ட வந்து சேர்ந்துருவார். அதே சமயம் பாபா கிட்ட நீங்க ஒரு வேண்டுதல் வைக்கிறீங்க, ஏதோ ஒரு காணிக்கை பாபாவுக்கு வந்து நீங்க தரேன்னு சொல்லி வேண்டிக்கிட்டீங்கன்னு வைங்களேன், அதை மறந்துட மட்டும் மறந்துடாதீங்க. ஏன்னா எப்படி இருந்தாலும் வந்து நம்ம கிட்ட வசூல் பண்ணிடுவாருங்க. அப்படி ஒரு சுவாரஸ்யமான சம்பவம் ஒன்று நடந்தது கேளுங்க. பாண்டி செல்வியோடைய அம்மா வந்து வேண்டிக்கிறாங்க பாபா கிட்ட. அவங்க ஒரு வேண்டுதல் வச்சிருக்காங்க, பாபா எனக்கு இந்த வேண்டுதல் நிறைவேறிடுச்சு அப்படின்னா நான் உங்களுக்கு ஒரு ஐநூறு ரூபாய் வந்து அன்னதானத்துக்கு கோவிலில் கொடுத்துட்றேன் பாபா அப்படின்னு வந்து இவங்க வேண்டிக்கிட்டாங்க போல. அம்மா மறக்கலாம் மறக்கல, ஆனால் ஞாபகம் மட்டும் மனசுக்குள்ள இருந்துகிட்டே இருக்கு. உங்களுக்கு கடன் பட்டிருக்கேன் பாபா, நான் கண்டிப்பாக வந்து அந்த கடனை கொடுத்துருவேன் சரிங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாள் அதுக்கேற்ற மாதிரி பணம் வந்திருக்கு. அதுலேருந்து ஒரு ஐநூறுரூபா நோட்டை எடுத்து வீட்டில் இருக்க பாபா கிட்ட வந்து வச்சுட்டாங்க. பாபா இது உங்களுடைய துட்டு, என்னால் வந்து இப்போதைக்கு கோயிலுக்கு வந்து கொடுக்குற மாதிரி இல்லை, ஆனால் இதை நீங்கள் எப்படி வாங்கிப்பீங்களோ நீங்கள் வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பணத்தை கொண்டு வந்து பாபாவோட பாதத்தில் வந்து அவங்க வச்சுட்டாங்க. இது வந்து அன்று மாலையே வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய மகன் வந்து கடைக்கு போயிருக்கார் போல. கடையில் ஏதோ வாங்கிட்டு திரும்பி வரும்போது வர வேகத்துல ஒருத்தரை இடிச்சிடுறாரு. பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வயசானவராக இருக்கிறாரு, சைக்கிளில் வந்திருக்கிறாரு, கொஞ்சம் பழம் எல்லாம் வந்து அந்த கூடையில வச்சுட்டு நின்றுட்டு இருக்காரு. இந்த தம்பி வந்து வேணும்னு இடிக்கல, எதர்ச்சியா வந்து கைப்படுது, எதிர்ச்சியா கைப்பட்டுது, அதுக்கே வந்து பழங்கள் எல்லாம் கீழே கொட்டுருச்சு. இந்த தம்பி உடனே மன்னிப்பு கேட்டு எல்லா பழங்கள் இதெல்லாத்தையும் எடுத்து வச்சு அந்த பெரியவர்கிட்ட வந்து மன்னிப்பு கேட்கிறாரு. ஆனா அந்த பெரியவர் வந்து சரியான கோவம், நீ எப்படி என்னோட பழக்கூடையை வந்து நீ இடிக்கலாம், எனக்கு எவ்வளவு நஷ்டமாயிடுச்சு தெரியுமா, ஐநூறு ரூபாவை எடு அப்படின்னு கேட்கிறாராம். இந்த தம்பிக்கு ஒண்ணுமே புரியல. ஐயா நான் வேணும்னு செய்யல ஐயா, தெரியாம தானே ஐயா இடிச்சிட்டேன் அப்படின்னா, அதெல்லாம் கிடையாது, நீ ஐநூறுரூபாவை எடு அப்படின்னு வந்து அதட்டி கேட்குறாராம். இந்த தம்பிக்கு வந்து என்ன சொல்றது என்ன ஒண்ணுமே புரியல, வயசானவராக இருக்கிறாரு, இதுக்கு மேலே எதுவுமே பேச முடியலையா அப்படின்னு சொல்லிட்டு ஐநூறுரூபா நோட்டை எடுத்து அந்த பெரியவர் கையில இவர் கொடுத்துட்டு இருக்காரு. அந்த பணத்தை வாங்கிட்டு அவரும் வந்து போயிட்டாரு. அந்த தம்பி அங்க இருந்துகிட்டே ஃபோன் பண்ணி அம்மா கிட்ட வந்து சொல்றாரு, அம்மா இன்னைக்கு ஏதோ யார் முகத்துல இன்னைக்கு முழிச்சேனே தெரியல, இன்னைக்கு நேரமே சரியில்லைம்மா, எதிர்ச்சியா ஒருத்தரை இடிச்சிட்டேன், அதுக்கு போய் ஐநூறுரூபா வேணும்னு சொல்லி கேட்டு வாங்கிட்டாருமா, நானும் கொடுத்துட்டு தாம்மா அம்போன்னு நிற்கிறேன் ரோட்ல அப்படின்னு வந்து அந்த தம்பி சொல்றாராம். இவங்களுக்கு டக்குன்னு ஸ்ட்ரைக் ஆகுது என்னன்னா, நீங்க எங்க எப்படி வந்து வாங்கிப்பீங்களோ வாங்கிக்கோங்க அப்படின்னு நம்ம காலையில பாபா கிட்ட சொன்னோமே, அதனாலதான் இந்த பெரியோர் ரூபத்துல வந்து வாங்கிட்டாரு போல அப்படின்னு வந்து டக்குன்னு மனசுக்குள்ள வந்து இந்த உணர்வு வந்து வருதா. தம்பி நீ கவலைப்படாத, நீ வீட்டுக்கு வா, உனக்கான ஐநூறு ரூபாய் நான் தரேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதாவது பாபா ஒரு சில நேரங்கள கண்டிப்பா இது போல குசும்பு வேலைகள்லாம் கண்டிப்பா பண்ணுவாருங்க. அவர் செய்யக்கூடியது எல்லாமே அற்புத லீலைகள் அப்படின்னு சொல்லுவோம். ஏன்னா நமக்கு அந்த நேரத்துக்கு ஒண்ணுமே புரியாது, கொஞ்ச நேரம் கழிச்சு தான் நம்ம யோசிப்போம். திடீர்னு ஒருத்தவங்க வந்து கையில இந்தம்மா இதை பிடிச்சிக்கோ அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டு போவாங்க. என்னடான்னு தெரியாம அழுதுகிட்டு இருப்போம். ஏதாவது ஒரு ஆறுதலா ஒரு வார்த்தையை வந்து யாராவது வந்து சொல்லிட்டு போவாங்க. நிறைய பேருக்கு வந்து பாபா வந்து நிறைய உணர்த்திருப்பாருன்னு நினைக்கிறேன். செவ்வாய்க்கிழமையும் பாபாவும் நல்லா இருந்தது இல்லைங்க இன்றைய அற்புதம் எல்லாமே. என் சத்குரு சாய்பாபாவை பிடிக்காதவங்க யாராவது இருப்பாங்களா? கண்டிப்பாக அவர் வணங்குங்க. குழந்தை மனசுங்க அவருக்கு. நீங்கள் கேட்டதெல்லாம் கண்டிப்பாக கொடுப்பார். உங்கள் கூடவே துணையாக வருவார், எல்லாம் கொடுப்பாரு. உங்கள் கூடவே துணையாக ஒரு குருவாக இருந்து உங்களோட வாழ்க்கையை வழி நடத்துவாருங்க. சரிங்க, இன்றைய வீடியோ பதிவு எப்படி இருந்தது? உங்களுக்கு பிடிச்ச மாதிரி இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக லைக் பண்ணி தெரிஞ்சவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அடுத்து ஒரு சூப்பரான வீடியோ பதிவு, நாளைக்கு வீடியோ பதிவு ரொம்ப அமக்கலமாக இருக்கும் முருகனுடையது. அதனால் பார்க்க யாரும் மறந்துடாதீங்க. வீடியோவை முழுமையாக பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. Thanks for வாட்சிங். ஓம் சாய் ஸ்ரீ சாய் ஜெய ஜெய சாய். ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம் சத்தியமாவது சரவண பவே.